நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து நீங்கள் சோப் செய்யலான்ட்டு ஒரு கிளாஸ்க்கு அட்டன் பண்ணீங்க.
ஆமாங்க சார்.
இதை எப்படி பார்த்தீங்க? யூடியூப்பில் பார்த்தீங்களா? வேறு யாராவது சொல்லி வந்தாங்களா? எப்படி நீங்கள் இது பண்ணீங்க?
இல்லைங்க சார், நான் என்னென்னா முன்னாடி எப்படின்னா யூடியூப் சேனலை பார்த்துட்டேன். அந்த டம்ளர் கணக்கு போட்டு நாங்கள் சோப்பு செஞ்சோம்.
ஓ, இந்த ஒரு கப்பு, 2 கப்பு, 2.5 கப்பு, 6 கப்பு.
ஆமாம், ஆமாம்.
சரி.
நான் அப்படியே யூடியூப் சேனல் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சிம்னாக்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்துச்சு. சரி, வந்தப்போ பார்த்தா மற்றவங்க யூஸ் பண்ணுறதெல்லாம் olive oil,
Palm oil,
palm oil, இதெல்லாம் நிறைய சியா பட்டரு, அது நிறைய cocoa butter நிறைய போட்டாங்க சார்.
shea butter, cocoa butter,
அதெல்லாம் பார்த்துட்டு
அதெல்லாம் பிரியங்கா போடுறது, அது நமக்கு வேண்டாம்.
அதெல்லாம் போட்டாங்க. எனக்கு அதெல்லாம் பார்த்துட்டு வந்து எனக்கு பிடிக்கல. பாம் ஆயில் சாப்பிட்றதுக்கே நம்ம கஷ்டப்படுறோம், இது வேறு, இது என்ன வருமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
இல்லைம்மா, பாம் ஆயில் வந்து நல்ல ஆயில் தான்.
ஆ
பாம் ஆயில் வந்து மலேசியாவில் எடுக்கிறப்ப நல்ல ஆயில் தான், அது உணவுக்கு பயன்படுத்தலாம்.
ஆ
ஆனால் அதில் 11 கேட்டகரி, 11 ப்ராடக்டை வந்து பிரிச்சிடுறாங்க. கடைசி பொருள் தான் அந்த ஃபேட்டி ஆசிட், அதுதான் நம்ம சோப்பு செய்கிறோம்.
ஆ.
சொல்லுங்க.
அப்போ அதனால் எனக்கு அதை பார்த்து பிடிக்கல. சரி, வெறும் கோகோனட் ஆயிலே செஞ்சு போடுவோம்னு போட்டிருக்கையில் இப்போ உங்கள் இது வரும்போது எனக்கு அது நீங்கள் போட்ட இன்க்ரீடியன்ஸ் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. விளக்கெண்ணெய், பட்டரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
பட்ரு.
இது வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை இதில். இப்போ நம்ம வீட்டிலே வெண்ணெய் எடுத்தால் கூட நம்மளுக்கு போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த எண்ணத்தில் தான் சரி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ உனக்கு ஏதாவது தோணுச்சுன்னா பாரு, செய், நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னாரு. சரி, அப்போ நான் என்ன பண்ணேன்னா, சரி இந்த மாதிரி வாங்கிட்டு வாங்க, இப்படி தான் அளவு சொல்கிறாங்க, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு 10 சோப்பு அளவுக்கு போட்டேன். போட்டு யூஸ் பண்ணி பார்த்தோம். சரி, அப்புறம் சரி தேங்காய் எண்ணெய் சோப்பு நல்லதானே, வெறும் தேங்காய் எண்ணெயில் தான் செஞ்சேன், வேறு எதுவுமே அதில் சேர்க்கல. செஞ்சு போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ நான் சொன்னேன், இதை ஒரு பிஸ்னஸாக கூட பண்ணலாம் அப்படின்னு. நான் எப்போ உதவி தேவைப்படுதோ நான் குரூப்பில் போட்டு கேட்குறேன்.
இம்மா இப்போ என்னதாம்மா வேணும்? வேணுங்கிறப்ப அதை அப்புறம் பேசிக்கலாமா?
இப்போ என்ன உதவி சார்? இது வரைக்கும் நீங்கள் செஞ்சதே போதும் சார்.
போதுமா? செஞ்சிருக்க உதவி போதும் உங்களுக்கு.
போதும், வேணும்னா நான் கேட்குறேன் சார், அப்போ செய்யுங்க.
சரிம்மா.
என்ன நேயர்களே, நீங்களும் சோப்பு தயாரிப்பது பற்றிய ஆன்லைன் வகுப்பில் சேர விரும்புகிறீர்களா? அப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நன்றி.